तो ज्ञान बिना गत नहीं है।
omshanti.
ऐसे नहीं कहा जाता है दर्शन बिना गत नहीं है, ज्ञान बिना।
Mateshwari Jagadamba மம்மா அவர்களினுடைய மகா வாக்கியம் இன்று மூன்றாவது பகுதியை நாம கேட்கலாம்.
तो ज्ञान से, ज्ञान का मतलब ये समझ। तो ये बातें समझने की है और समझ कर करके अपने प्रैक्टिकल लाइफ में लाने की बात।
ஞானம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை, அப்படி அல்லாமல் தரிசனம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை என்று சொல்வதில்லை.
तो वो प्रैक्टिकल में कैसे लाए और प्रैक्टिकल उसकी प्रैक्टिस कैसे करें, ये सभी सिखाया जाता है।
ஞானம் இல்லாமல், ஞானம் வேண்டும்.
परिवार के परिवार, ऐसे नहीं है कि पत्नी कुटुंब के कुटुंब है, फैमिली के फैमिली है, जो अपना स्त्री पति बाल बच्चे सब अपनी जीवन को घर गृहस्थ में रह ना सके और कैसे अपने गृहस्थ को आश्रम अथवा गृहस्थ को धर्म कहा भी जाता है नहीं, गृहस्थ धर्म, गृहस्थ आश्रम से लेकर के आश्रम कहाँ है, अभी धर्म कहाँ है।
ஞானம் என்றால் புரிதல். இந்த ஞானம் புரிந்து கொள்வதற்கானது. புரிந்து கொண்டு தனது பிராக்டிக்கல் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான விஷயமாகும். பிராக்டிக்கலாக எப்படி கொண்டு வருவது, எப்படி பிராக்டிஸ் செய்வது என்பது பற்றி சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. இங்கு அனைவரும் ஒரே குடும்பமாக எப்படி வாழ்வது என்று கற்றுக் கொடுக்கப்படுகின்றது.
अभी तो अगर गृहस्थ को कहा जाए ना अधर्म, तो कह सकते हैं क्योंकि विकारों का है।
அதற்காக குடும்பம் குடும்பமாக உள்ளனர் என்பது அல்ல அதன் அர்த்தம். மனைவி, கணவன், குழந்தைகளுடன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தனது குடும்பத்தை எப்படி ஆசிரமத்திற்கு சமமாக, அதாவது குடும்பத்தை தர்மமாக வாழ்வது என்பதை பற்றி சொல்லப்படுகின்றது.
तो ये चीजें समझने की कि हमारी जो प्राचीन गृहस्थ आश्रम की प्रवृत्ति थी, ये समझ। तो ये बातें समझने की हैं और समझ कर करके अपने प्रैक्टिकल लाइफ में लाने की बात है। तो वो प्रैक्टिकल में कैसे लाए और प्रैक्टिकल उसकी प्रैक्टिस कैसे करें, ये सभी सिखाया जाता है।
குடும்ப தர்மம், குடும்ப ஆசிரமம் என்று சொல்லப்படுகின்றதல்லவா? ஆனால் இன்று ஆசிரமம் எங்கே, தர்மம் எங்கே?
परिवार के परिवार, ऐसे नहीं है कि पत्नी कुटुंब के कुटुंब है, फैमिली के फैमिली है, जो अपना स्त्री पति बाल बच्चे सब अपनी जीवन को घर गृहस्थी में रह न सके और कैसे अपने गृहस्थ को आश्रम अथवा गृहस्थ को कहा भी जाता है नहीं, गृहस्थ धर्म, गृहस्थ आश्रम तो अभी आश्रम कहाँ है, अभी धर्म कहाँ है।
அதனால்தான் குடும்ப அதர்மம் என்று சொல்லப்படும் பொழுது நீங்கள் சொல்ல முடியும். ஏனெனில் விகாரத்தில் உள்ளனர் அல்லவா? இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டியவை. நம்முடைய வாழ்க்கையானது பழமையானது, அதாவது குடும்ப ஆசிரமம் என்று சொல்லப்படுகின்றது, அதாவது கிரகஸ்த ஆசிரமம் என்று சொல்லப்படுகிறது.
अभी तो अगर गृहस्थ को कहा जाए ना अधर्म, तो कह सकते हैं क्योंकि विकारों का है।
இதை தூய்மையான குடும்பம் என்று சொல்லலாம்.
तो ये चीजें समझने की कि हमारी जो प्राचीन गृहस्थ आश्रम की प्रवृत्ति थी वो कैसे बने, इस चीज को बनाया जाता है।
அவ்வாறு எப்படி ஆவது? அவற்றை உருவாக்க வேண்டும். அதற்காக அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
तो इसके लिए ये सभी बातें समझने की है और समझ कर करके प्रैक्टिकल उस चीज को कैसे लाना है लाइफ में, वो लाइफ बनाने।
புரிந்து கொண்டு பிராக்டிக்கல் வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்து கொண்டு வருவது? வாழ்க்கையை வாழ்வதற்கான விஷயமாகும். omshanti.